தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாரிஸ் பாராலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதலில் 2 பதக்கங்களை இந்தியா வென்றிருக்கிறது. Avani Lekhara வரலாறு படைத்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், பாரிஸில் களை கட்டி வரும் பாராலிம்பிக் தொடரில் இந்தியா பதக்க வேட்டையை தொடங்கி இருக்கிறது. முதல் போட்டியிலேயே 2 பதக்கத்தை இந்தியா வேட்டையாடி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மகளிர் துப்பாக்கிச் சுடுதல் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இந்திய வீராங்கனை Avani Lekhara தங்கப்பதக்கத்தை வென்று ஒரு சாதனை படைத்திருக்கிறார். இவர்தான் டோக்கியோ ஒலிம்பிக் தொடரில் இதே பிரிவிலும் தங்கப்பதக்கம் வென்றிருந்தார். அடுத்தடுத்து 2 தொடர்களில் தங்கப்பதக்கம் வென்று ஒரு வரலாற்று சாதனையை Avani Lekhara படைத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட இந்த போட்டியில் மட்டும் 249.7 புள்ளிகளை கைப்பற்றி Avani Lekhara தனது தனிப்பட்ட சாதனையோடு தங்கப்பதக்கத்தையும் கைப்பற்றியிருக்கிறார். இதே தொடரில் மோனா 228.7 புள்ளிகளை கைப்பற்றி வெண்கலப் பதக்கத்தை வசப்படுத்தி இருக்கிறார். கிட்டத்தட்ட இரண்டாவது இடம் பிடித்தவர் தென்கொரிய வீராங்கனை. 3 இடங்களில் 2 இடங்களை இந்திய வீரர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் பதக்க எண்ணிக்கையில் ஒரு தங்கம் ஒரு வெண்கலம் உட்பட 9வது இடத்திற்கு இந்தியா முன்னேறி இருக்கிறது. இதே போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவிலும் Avani Lekhara களமிறங்க காத்திருக்கிறார். ஒட்டுமொத்தத்தில் பாரிஸில் நடைபெறக்கூடிய பாராலிம்பிக் தொடரில் இந்திய வீரர் வீராங்கனைகள் 47 பேர் பங்கேற்று பலப்பரீட்சை நடத்துகின்றனர். தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் மாரியப்பன் தங்கவேலு உட்பட 6 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று பலப்பரீட்சை நடத்துகிறார்கள். இரண்டாவது நாளான இன்று இந்தியா தனது பதக்க எண்ணிக்கையை தொடங்கி இருக்கிறது. மகளிர் துப்பாக்கி சுடுதல் 10 மீட்டரில் ஒரு தங்கம் ஒரு வெண்கல பதக்கத்தை கைப்பற்றி சாதனை படைத்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக Avani Lekhara டோக்கியோ மற்றும் பாரிஸ் என அடுத்தடுத்து 2 தொடர்களில் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார். பாலவேல்.
நன்றி சடையாண்டி, விரிவான விவரங்களுக்கு.